அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதமாக சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தொழில் சிந்தனை தான். எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் இவங்க நண்பர்னு எடுத்தீங்கன்னா தொழில் ரீதியான நண்பர்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. படித்த நண்பர்கள் இந்த மாதிரி நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிலர் தான் இருப்பாங்க. குறிப்பாக தொழில் ரீதியான நிறைய நட்பு வட்டம் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி அந்த தொழில் ரீதியான ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த பூச நட்சத்திரமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே தொழில் சிந்தனையாக பார்க்கும்போது அங்கே தனம் சார்ந்த விஷயம், காசு சார்ந்த விஷயம் நிறைய ஏமாற்றங்கள். அதனால் இவங்க என்ன யாரை நம்பியும் பணம் முதலீடு செய்வது, பணம் கொடுப்பது என்பது எப்போதும் இவங்க தவிர்த்துக்கணும். இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கான இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நல்லா போயிட்டு இருக்கு பிஸ்னஸ். இப்போ திடீர்னு வந்து ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு திடீர்னு சின்ன ஒரு பிரேக்கை வந்திருக்கும். ஏன்னா நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நிறைய பிளான் போட்டிருப்பாங்க. அந்த பிளான் எல்லாமே தற்காலிக தடை மாதிரி ஏற்பட்டிருக்கும். ஸோ இவங்களுக்கு வர வேண்டிய அந்த தனம் சொல்லியிருப்பாங்க, இப்போ வரப்போகுது, நாளைக்கு வருது அப்படின்னு சொல்லி சிறு சிறிய நிகழ்வுக்காக தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இவங்க என்ன பண்ணால் இவங்க வாழ்க்கையில் தனம் வரவுன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகாத்தம்மன் கோயில் இல்லை புற்று கோயில் இந்த மாதிரியான இடங்களுக்கு சென்று அங்கே போயிட்டு இவங்க மஞ்சள் மஞ்சளை வந்து இல்லை மஞ்சள் பொடியோ இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு வந்தாவே, இல்லை புற்றுக்கோயில் போயிட்டு வந்தாவே இவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்த அனைத்து நிகழ்வுகளும் நல்ல நிகழ்வாக நடக்கும். இந்த தடை என்பது தற்காலிகம். ஒரு மூன்று மாதத்துக்கு அப்புறமா இவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்த அனைத்து நிகழ்வுகளும் நன்மையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புத்துக்கோயில் வழிபாடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக.